பாபு அண்ணா நீங்கள் லைவ் போடவில்லையா? பாபு அண்ணாவா யாரு எனக்கு தெரியல. அசீம் தம்பி பாபு அண்ணானா யாரு எனக்கு புரியல, கொஞ்சம் யாருன்னு சொல்லுப்பா. என்ன கொடுமையா? பாபு அண்ணா எனக்கு யாரு தெரியல. விஜயகுமார் நல்லா இருக்கேன். Okay okay bro, okay bro. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ? நம்ம லைவில் தான் தெலுங்கு டீச்சர் இருக்காங்க ரோஷினி. ஆமாம், நம்ம லைவ்ல ஆமாம் தெலுங்கு டீச்சர் தான் ரோஷினி. என்னம்மா ரோஷினிமா இப்படி பண்ணுறீங்களேம்மா? இல்லையம்மா புரியலன்னு நினைக்கிறேன். நானும் ஒரு சேனல் வைத்து நடத்துகிறேன், ஆனால் எனக்கு தெரியும் அப்படி என்று குறிப்பிட்டிருந்தேன். Okay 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 இப்போ புரியுது புரியுது ப்ரோ, புரியுது புரியுது சகோதரா, புரியுது. ஏஆர்எஸ் ராஜவேல் வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம live first time channel subscribe பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க, ஓகேங்களா? அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பேசுங்க. எங்க ரோஷினி, எங்க உன் தெலுங்கு காணோம்? தெலுங்கு எழுதி போடு. தம்பி இதை டைப் பண்ணுது கண்ணு. அசீம் தம்பி எதுலயோ டைப் பண்ணி டைப் பண்ணி போடுதுன்னு நினைக்கிறேன். ரோஷினி அசீம் ஜி நேனு மீரு பாத்திஸ்தானா அப்படின்னா? அன்பு சகோதரி, இது என்னுடைய ஏழாவது சேனல், ஓகேவா? ஏழாவது சேனலா? எத்தனை சேனல் வச்சுருக்கீங்க? ஏழு சேனல் வச்சுருக்கீங்களா? ஏழு ஐடி வச்சுருக்கீங்களா? எங்களால் ஒரு சேனல் வச்சு எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. இதில் கரெக்டாக வீடியோ டைப் வீடியோ எடிட் பண்ணி எங்களுக்கு இது போடுறதுக்கே எனக்கு டைம் பத்தலை. நீங்கள் எப்படி ஏழு சேனல் வச்சு ரன் பண்ணுறீங்க? ஒரு சேனலே உன் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி போடுறதுக்குள்ள எனக்கு எங்களுக்கு டென்ஷன் ஆகிருது. எங்களுக்கு அந்த செல்லையே ரொம்ப நேரம் பார்த்து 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 ஒரு மாதிரி ஆயிடுது, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. இதில் எப்படி நீங்கள் ஏழு சேனல் வச்சு நடத்துறீங்க? ஏழு ஐடின்னு நினைக்கிறேன், கரெக்டா? ராகுல் ராஜ்குமார் ஹாய் அக்கா. ஹாய் ஹலோ வணக்கம் ராஜ்குமார், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ரோஷினிமா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னேன். ஓ அதுக்கு பேரா? ஓகே ஓகே ஓகே, எனக்கு தெரியலம்மா, தெலுங்கு தெரியாதுமா. I know Telugu. எங்க நம்ம பிரின்சஸ் அண்ணாவை ஆளை காணோம், ரொம்ப நாளாக அண்ணாவை ஆளையே காணோம். ஒரு கமெண்ட் மட்டும் போட்டிருந்தாரு, ஒரு ஷார்ட்ஸுக்கு போட்டிருந்தாரு. பா நேனு மீறு போத்திஸ்தானோ என்னப்பா?
சாப்பிட்டியா?
ஆ
சாப்பிட்டியான்னு கேட்கணும்.
ஸ்ரீதரே வாடா ஸ்ரீதரே வாடா ஸ்ரீதரே. முகமது அசீம் சகோதர சகோதரரிடம் என்னை பற்றி கேளுங்கள். முகமது அசீம், ஓ நீங்க தானா? ஓகே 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 சகோதரி, அவர் சொல்லுவார் நான் யார் என்று. அப்படிங்களா? Okay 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 okay. Colachel ஒரு ஐடி இருக்கு, அவங்க தான் பெயர் பாபு. ஓ ஓகே அசீம் தம்பி, அவங்க தான் பாபு ப்ரோவா? Okay okay bro, okay okay. நான் வரலன்னு தேடினியா? நான் உன்னை தேட மாட்டேன், போடா நீ. லேது மாமாவா? ஏ எல்லாம் தெலுங்கு தெரியுதா உங்களுக்கு? நான் மொத்தம் ஏழு சேனல்ல வைத்திருக்கிறேன் அம்மா. அப்படியா Babu? Okay okay bro, okay okay, super super.
ரோஷிமா, என்னடா ரோஷிமாவுக்கு என்ன வச்சிருக்க ரோஷிமா? ஆ இனிய மாலை வணக்கம் சொல்கிறாங்க. ஸ்ரீ விஷ்ணு ஜுவல் ஒர்க்ஸ், வாங்க வாங்க. இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொல பாபு தம்பி குளச்சல் அசீன் ப்ரோ, முகமது அசீம் சகோதரா, நான் ஏழு சேனலை உருவாக்கி விட்டேன். ஓகே, ஏழு சேனலா ஏழு ஐடியா? எனக்கு முதல்ல அது தெரிய தெரிஞ்சு ஆகணும். என்னடா ஸ்ரீதர் சிரிக்கிற? அட பாவி, உன் தம்பி வரலன்னு தேட மாட்டியாடா?
முதல்ல
தேட மாட்டேன்டா. நீ எப்போ நீ ஐநூறுரூவா என் காசை கொடுக்குறேன்னு நான் அப்போ தான் உன்னை தேடுவேன். ஏமாத்துறான் பாருப்பா, மாமா அக்கா மாமா அக்கான்னு சொல்லியே நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான். மாட்டியா? பயங்கர வேலையா, பயங்கர வேலையா?
முதல்ல இந்த ஐடியை மாற்ற சொல்லு,
ஏப்பா
ஃபோட்டோவை மாற்ற சொல்லுங்க.
அவன் எதை வச்சுட்டு போகிறான் மகனா? ஆ விஷ்ணு விச்சு இப்படி பேசாதீங்க, ஓகேவா? நான் டைம் அவுட் கொடுத்துருவேன், கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்க. இது டீசெண்டான லைவ், சரிங்களா? ஆ ஸ்ரீதர், அனன்யா, மீரு எல்லாம் உணாரு. அக்கா குளச்சல் ஒரு ஐடி இருக்குல்ல, அவங்க சேனல் தான் வச்சுருக்காங்க. இது அவங்களோட இன்னொரு ஐடி, குளச்சல் பாபு பாபு பத்து என்கிற ஐடி தான் அவங்களோட ஐடி. நாற்பதுக்கே மேலே சப்ஸ்கிரைபர் இருக்குது பாபு அண்ணாவுக்கு. அப்படியா? சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்ம செம்ம. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் பாபு ப்ரோ, வாழ்த்துக்கள். முதுகு வலிக்குதா? ஆ வேலைக்கு போனால் முதுகு வலிக்கும், கை கால் வலிக்க தான் செய்யும். சும்மா படுத்தாலும் கை கால் வலிக்க தான் செய்யும். அண்ணாக்கு தெலுங்கு தெரியாதுடாமா. இல்லைன்னா இவர் சூப்பராக தெலுங்கு தெரியாது, கன்னடா பேசு, கன்னடம் பேசு, மலையாளம் பேசு. தெலுங்கு தானே தெரியாது, மற்ற மொழியெல்லாம் தெரியும்ல. அதனால் மற்ற மொழி பேசு. எப்படிம்மா கரெக்டா? தமிழ் தெரியல, த தமிழை தவிர.